பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பால் பொருட்களும் தொழில் முன்னேற்றமும் - சித்திரம். என்ன இந்த புள்ள மருதாணிய 2-3 நாளா பார்க்கவே முடியலையே, என்னவா இருக்கும்? ராணியக்கா, ராணியக்கா, கொஞ்சம் இங்க வாங்களேன்.
என்ன செல்வி, என்ன செய்தி?
இப்படி திண்ணையில உட்காருங்களேன்.
பரவாயில்ல செல்வி, என்னன்னு சொல்லு, நானு கடைக்கு போகணும்.
ஒண்ணுமில்ல, நம்ம மருதாணிய பார்த்து ஒரு செய்தி சொல்லணும். ஆனா அவளை 2-3 நாளா பார்க்கவே முடியல. மருதாணி தினம் உங்க வீட்டுக்கு பால் எடுத்துக்கிட்டு வருவா தானே?
உனக்கு விஷயமே தெரியாதா? எங்க வீட்ல இருந்து 2 வீடு தள்ளி புதுசா குடி வந்திருக்காங்கல்ல, அவங்க கறவை மாடுகளை வச்சிருக்காங்க. நாங்க எல்லாரும் இப்ப அங்கேயே பால் வாங்கிக்கிறோமே, அதனால மருதாணி இந்த பக்கம் வந்தே ஒரு வாரத்துக்கு மேல இருக்குமே.
இந்த செய்தி எனக்கு தெரியவே தெரியாதே.
அப்படியா? மருதாணிக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாமே.
அவ போன்ல ஏதோ பிரச்சனைக்கா. சரி சரி, நான் நேர்ல போய் அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும் செல்வி, அப்ப நான் கிளம்புறேன்.
கால்நடைகளை பராமரிக்கிறதுலயும் கொட்டகைய சுத்தமா வச்சுக்கிறதுலயும் மருதாணிய மிஞ்ச ஆளே இல்ல. எம்புட்டு சுத்தமா இருக்கு பாரு கொட்டகை. மருதாணி, மருதாணி.
யாரு?
நான் தான் புள்ள செல்வி வந்திருக்கேன்.
அட செல்வியா, வா வா, உள்ள வா. எத்தனை நாளாச்சு நீ எங்க வீட்டுக்கு வந்து?
அது இருக்கட்டும், நீ என்ன எங்க வீதி பக்கம் பால் எடுத்துக்கிட்டு வரதே இல்லையாமே? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே நீ.
ஆமா செல்வி, பால் வாங்க ஆட்கள் குறைஞ்சிட்டாங்கல்ல, என்னமோ போல இருந்துச்சு. உன்னை பார்க்கும்போது சொல்லிக்கலாம் இந்த விஷயத்தன்னு விட்டுட்டேன்.
கறவை மாடுகளை நல்ல தரமான ஆரோக்கியமான உணவு கொடுத்து பராமரிக்கிற, கொட்டகையையும் சுத்தமா வச்சிருக்கிற. இம்புட்டு கறவை மாடுகளை வச்சிருந்தோம் எப்படி அதிக வருவாய் எடுக்கலாங்கிற தொழில்நுட்பங்க உனக்கு தெரியல.
வாஸ்தவம் தான் செல்வி, நாங்க விக்கிற பால் தரமானதா தான் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நாங்க இதுல பாக்குற வருமானம் தான்.
மருதாணி, இது விஷயமாத்தான் நானே உன்னை 2 நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். சரி சரி, நீ மடமடன்னு கிளம்பி என்னோட வா.
கிளம்பி வரவா? எங்க?
சென்னை அலமாதியில இருக்கிற உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிக்குத்தான். வா வா, மத்த விவரங்களை அங்க போய் பேசிக்குவோம்.
மருதாணி, வா வா. நாம உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்துட்டோம். இந்த கல்லூரி எப்படி செயல்படுது, பால்வளத்துறை முன்னேறதுக்கு இங்க என்னென்ன பயிற்சிகள் கொடுக்கறாங்க, யாரெல்லாம் அந்த பயிற்சியில பலனடையலாம், என்னென்ன ஆராய்ச்சிகள் நடக்குது, இன்னும் பல தகவல்களை சொல்ல போறாங்க கல்லூரியின் முதல்வர் டாக்டர் என் குமாரவேலு அவங்க. கவனமா கேட்டுக்க புள்ள.
நம்முடைய வேளாண் உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில காலங்களில் அளவுக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமாக கிடைத்து விடுகிறது. அப்போ நம்ம அதை வந்து பதப்படுத்தி பாதுகாத்து விநியோகம் பண்ணணும். அடுத்து வந்து மதிப்பு கூட்டல். இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வேல்யூ ஆடட் ஃபுட்ஸு. இந்த சவால்கள் அனைத்தும் சமாளிக்கும் விதமாக இப்போ நம்ம செயல்பட வேண்டும். அதற்கு இந்த கல்லூரி பெருமளவில் மாணவர்களுக்கு பாடத்திட்டங்கள் வாயிலாகவும் செயல்முறை விளக்கங்கள் மூலமாகவும் ஆராய்ச்சி திட்டங்கள் மூலமாகவும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். ரெண்டு விதமான டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஃபுட் டெக்னாலஜி, இளங்கலை உணவு தொழில்நுட்பம். அடுத்தது இளங்கலை பால்வள தொழில்நுட்பம், பிடெக் டைரி டெக்னாலஜி. இந்த இரு படிப்புகளுக்கும் AICTE, All India Council for Technical Education அங்கீகாரம் உள்ளது.
அந்த தொழில்நுட்பங்களை பரவலாக்கிறதுக்கு பயிற்சிகள்லாம் கொடுத்து ஊக்குவிக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா?
மாணவர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு நிறைய செயல்முறை பயிற்சி வந்து நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இந்த பால்வள தொழில்நுட்பங்களையும் மதிப்பு கூட்டுதல், பல பொருட்களை உருவாக்குதல், அதற்கு இங்கே பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. ஃபுட் இன்குபேஷன் சென்டர், உணவு தொழில் முனைவோர் ஆலோசனை மையம் இந்த கல்லூரியிலே செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஆர்வம் இருந்தால் மட்டும் போதும் என்று ஒரு அடிப்படை கல்வி தகுதி அப்படிலாம் எதுவும் வச்சுக்கல. அவர்கள் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு இங்கே வந்து எல்லா உபகரணங்களும் இருக்கிறது, அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இந்த தொழில்நுட்பங்கள்லாம் பயிற்சி வாயிலாக அவர்கள் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி தொழிலாக உருவாக்கி மக்களுக்கு விநியோகம் செய்யலாம் இல்லைங்களா பொருட்களை?
ஆமாங்க, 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 ஆமாங்க. அது எப்படி அப்புறம் லைசன்ஸ் வாங்குறது, அது FSSAI, இப்போ உணவு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
தரக்கட்டுப்பாடு, பிராண்டிங் பண்ணுறது எப்படி, சந்தைப்படுத்தல், நமக்குன்னு ஒரு அடையாளம், அதை அனைத்து விதமான உங்களுக்கு பயிற்சிகளும் வழிகாட்டுதலும் செய்து தரப்படும்.
இந்த பால் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்லூரி அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குங்களா, வேறு எங்கேயும் இருக்கு?
பாலை பொறுத்தளவு இங்கே மட்டும்தாங்க இருக்குது.
ம்.
ஆமாம், இந்த டிகிரி, அதாவது இந்த டைரி டெக்னாலஜின்ற டிகிரி வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. ஃபுட் டெக்னாலஜின்றது சில தனியார் கல்லூரி, இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், இவங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. நம்முடைய கல்லூரியில் வந்து வே என்ரிச் நூடுல்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க. அதாவது சாதாரண நீங்கள் நூடுல்ஸ்னு பார்த்தீங்கன்னா அது வெறும் மைதா மாவு அல்லது கோதுமை மாவு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பால் புரதத்தையும் சேர்க்குது. இப்போ அதனால் என்ன ரெண்டு பெனிஃபிட்ஸ் வருது. ஒன்று வந்து அந்த நூடுல்ஸ் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று அந்த புரதச்சத்தும் அந்த நூடுல்ஸில் வந்து நம்ம கலந்துரும்.
மருதாணி, பால்வளத்துறை எப்படி முன்னேறிக்கிட்டே போகுது, இதுல என்னென்ன வளர்ச்சி வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத நாம புரிஞ்சிக்க விரிவா எடுத்து சொல்றாரு கல்லூரியின் உதவி பேராசிரியர் டாக்டர் பி கார்த்திகேயன் அவங்க.
உலக அளவில் பால் உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. கால்நடையினுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்க அரசால் பல நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு நடத்தி வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதன் விளைவாக பால் உற்பத்தி ஒவ்வொரு வருடமும் கணிசமாக அதிகரித்து கொண்டே வருகிறது. மொத்த உலக பால் உற்பத்தியில் ஒவ்வொரு வருடமும் 1.34% வளர்ச்சியின் காரணமாக 2020இல் 912.6 மில்லியன் டன்களிலிருந்து 2021இல் 924.8 மில்லியன் டன்களாக அதிகரித்தது. இது வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு பால் மற்றும் பால் பொருட்கள் கிடைப்பதில் ஒரு நீடித்த வளர்ச்சியை காட்டுகிறது. மில்லியன் கணக்கான கிராமப்புற குடும்பங்களுக்கு பால் வரம் ஒரு முக்கியமான இரண்டாம் நிலை வருமான ஆதாரமாக மாறியுள்ளது மற்றும் குறிப்பாக பெண்கள் மற்றும் குறு விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளை வழங்குவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய பால் வளத்துறையாகும். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய பாலில் சுமார் 45% உற்பத்தியாளர் மட்டத்திலேயே உட்கொள்ளப்பட்டு விடுகிறது அல்லது கிராமப்புறங்களில் உற்பத்தி செய்யாதவர்களுக்கும் விற்கப்படுகிறது. மீதமுள்ள 54% பாலானது ஆர்கனைஸ்டு செக்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் அமைப்பு சாரா நிறுவனங்கள், அதாவது அன்ஆர்கனைஸ்டு செக்டர், அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தற்போதைய காலகட்டங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட சில்லறை சங்கிலி போன்றவற்றின் மூலமாக மக்களுக்கு பால் பொருட்களை பற்றிய விழிப்புணர்வு மற்றும் கிடைக்கும் தன்மை போன்ற காரணிகளும் பால் துறையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக உள்ளன. பால் நுகர்வானது மக்கள் தொகை நாட்டில் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. NSSO இது ஒரு அரசு சார்ந்த நிறுவனமாகும். இந்த செலவின கணக்கெடுப்பின்படி நாட்டில் முறையே கிராமப்புற மற்றும் நகர்ப்புற மக்களில் சுமார் 78% மற்றும் 85% பேர் பால் நுகர்வதாக அறியப்பட்டுள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் பால் சந்தை ஆண்டுக்கு 15% என்ற அசுர வளர்ச்சியில் சந்தை அளவு 2027க்குள் சுமார் ரூபாய் 30.84 லட்சம் கோடியை தாண்டும். திரவ பால் சந்தையானது லிக்விட் மில்க் கன்சப்ஷன் நாட்டின் மொத்த பால் சந்தையில் பாதியாகும். மொத்த திரவ பால் சந்தையில் கடந்த 3 ஆண்டுகளில் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையின் பங்கு 32% 41% அதிகரித்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையினுடைய பங்கு 54% இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. சீஸ், சுவையூட்டப்பட்ட பால், லஸ்ஸி, மோர், பால் மற்றும் ஆர்கானிக் பால் போன்ற பொருட்கள் ஆண்டுக்கு 20% அதிகமாக வளர்ச்சி அடையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. பன்னீர், நெய், ஐஸ்கிரீம், கோவா, தயிர் போன்ற பாரம்பரிய பால் பொருட்களினுடைய ஆண்டு வளர்ச்சி 11% முதல் 20% வரை இருக்கும். இந்திய பால் தொழில்துறை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இதனால் தொழில் முனைவோர் தங்கள் முயற்சியை தொடங்கவும் விரிவுபடுத்தவும் பிரகாசமான வாய்ப்பு உள்ளது.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பிள்ளை, அடுத்ததா கல்லூரியின் உதவி பேராசிரியர் டாக்டர் டி ராமசாமி அவங்க கருத்துக்களை எடுத்து சொல்ல போறாங்க. பால் நம்ம உடம்புக்கு நல்லது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்னென்ன சத்துக்கள் இருக்கு, அதை எப்படி செறிவூட்டி பக்குவமா பாதுகாக்கலாம், இத பத்தியெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும்ல. அவங்க சொல்ற விவரத்தை கேட்டுக்குவோம்.
பாலானது நல்ல ஆரோக்கியமான பசுவிலிருந்து கிடைக்கும் ஒரு உணவுப் பொருளாகும். பாலில் குறைந்தது 3.15% கொழுப்பு மற்றும் 8.25% கொழுப்பில்லாத திடப்பொருட்கள் இருக்க வேண்டும். பாலில் முக்கிய சத்துக்களாக அதிகளவு நீர், கொழுப்புச்சத்து, புரதச்சத்து, லாக்டோஸ் ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளது. மேலும் சிறிய அளவில் வைட்டமின்கள், தாது உப்புக்கள், வாயு மற்றும் இதர கொழுப்பு சத்துக்கள் உள்ளது. மேலும் கேலக்டோஸ், பாஸ்பேட் மற்றும் லிபேஸ் ஆகிய நொதி காரணிகள் சிறிய அளவில் உள்ளது. கேசின் என்பது பால் புரதமாகும். இதேபோல் ஆல்பா லாக்டால்புமின் மற்றும் பீட்டா லாக்டோகுளோபுலின் ஆகியவை பால் ஊநீர் புரதம் எனப்படும். வைட்டமின் டி செறிவூட்டல். கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அளவை ஒழுங்குபடுத்துவதில் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது. செல் பிரிதல், பாராதைராய்டு மற்றும் இன்சுலின் உற்பத்தியிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அயோடின் செறிவூட்டல். உணவில் அயோடின் செறிவூட்ட அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் சோடியத்தின் அயோடைடு மற்றும் அயோடேட் மூலக்கூறுகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பல நாடுகளில் அயோடின் பற்றாக்குறையை போக்க அயோடின் செறிவூட்டிய பால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பிற தாதுக்களின் செறிவூட்டல். கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், தாமிரம் மற்றும் மாங்கனீசு கனிம உப்புக்களை செறிவூட்ட பயன்படுத்தலாம். இக்கனிம உப்புக்கள் அதன் கரையும் தன்மையை பொறுத்து தேர்ந்தெடுக்கப்படுகிறது. செறிவூட்ட பயன்படுத்தும் போது உணவின் நிறம், மணம் மற்றும் அமைப்பு மாறுபடுகிறது. இதனை தடுக்க நிலைநிறுத்திகள், அதாவது ஸ்டெபிலைசர்ஸ் மற்றும் எமல்சிஃபையர் கூடுதலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பாலை பதப்படுத்தும் போது சில சத்துக்களில் இழப்பு ஏற்படுகிறது. இதனை ஈடு செய்யவே இந்த செறிவூட்டல் முறை பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
பிள்ளை, பால் மற்றும் பால் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்ல பால்வளத்துறை எப்படி இருக்கு, பால்வளத்துறை முன்னேற்றத்துல இந்த கல்லூரியோட பங்கு என்ன அப்படின்னு எடுத்து சொல்றாங்க கல்லூரியின் உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தர பாண்டியன் அவங்க.
இந்த உணவுப் பொருள் வணிகம்ன்றது வந்து ஒரு எவர் கிரீன் ஃபீல்டு அப்படின்னு சொல்லலாம். பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் ரொம்ப அதிகமாக பாப்புலராக போயிட்டுருக்கு. அது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரிட்டார்ட் ப்ராசஸிங்னு சொல்லுவாங்க. அந்த உணவுப் பொருள் வந்து எந்த கெமிக்கலும் போடாமல் அதிக வெப்பநிலையில் வைக்கும் பொழுது எல்லா நுண்ணுயிர்களும் கொல்லப்பட்டு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் அந்த உணவுப் பொருள் பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கும். ரெடி டு ஈட் அப்படின்ற கான்செப்ட் எல்லாமே இந்த டெக்னாலஜியில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுட் மார்க்கெட் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அதனால் இந்த உணவு தொழில் வணிகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற சுய தொழில் முனைவோர்கள் இந்த கல்லூரியை எனி டைம், அதாவது வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இங்கே வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வெவ்வேறு பிரிவுகளில் இருக்காங்க. மீன், இறைச்சி, பால் பொருள்கள், காய்கறிகள், தானியங்கள், சிறுதானியங்கள் சம்பந்தமான தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த கல்லூரியில் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களை அணுகி தங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளை பெற முடியும். இது இல்லாமல் இந்த கல்லூரியிலேயே உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம் ஒன்று செயல்பட்டுக்கிட்டு வருது. அங்கேயும் நீங்கள் வந்து பைலட் ஸ்கேல் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தொழிற்சாலைக்கு தேவையான வசதிகள், நடுத்தரமான நிறுவனம், அதாவது ஒரு மாடரேட் ஸ்கேலில் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணணும் ஒரு பொருள் அப்படின்னா அதுக்கான தொழில்நுட்ப வசதிகள், கருவிகள், உபகரணங்கள் இங்கே இருக்குது. இதை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான உணவுப் பொருள்களை தயார் செய்து தங்களுடைய லோகோவில், தங்களுடைய பிராண்ட் நேமில் உணவுப் பொருளை தயார் செஞ்சு விற்பனை செய்ய முடியும் அப்படின்றது தான் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையத்தினுடைய சிறப்பம்சம். இங்கே வந்து நூடுல்ஸ் செய்கிறதுக்கான வசதி இருக்குது, சாக்லேட் செய்வதற்கான வசதி இருக்குது, ரிட்டார்ட் ப்ராசஸிங்கான ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. பால் பொருள்களான பால்கோவா, பன்னீர், ஐஸ்கிரீம், குல்ஃபி தயாரிக்கிறதுக்கும் பேக்கெட் பால் தயாரிக்கிறதுக்குமே இங்கே வசதிகள், உபகரணங்கள் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாம், ஜூஸஸ், தக்காளி ஊறுகாலாம் இங்கே வந்து மிஷின்லேயே போட்டு பண்ணலாம். எதுவும் ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்காது. அந்த மாதிரி பண்ணுவதற்கான அடிப்படை வசதிகள் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாமே பப்ளிக் பயன்படுத்த முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உணவு தொழில் செய்கிறாருன்னா அவர் food safety and standard authority of இந்தியாவோட சர்டிஃபிகேஷன் வாங்கணும். அவர் ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்காருன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கணும். அவர் ப்ரொடக்ஷன் அதிகமாக போகிறாருன்னா லைசன்சிங்லாம் இருக்குங்க. ஸ்டேட் லைசன்சிங், சென்ட்ரல் லைசன்சிங் நிறையா இருக்குது. அப்புறம் GST registration, MSME registration நிறையா இருக்குது. தகுந்த அடிப்படை அறிவையும் தகுதியும் வளர்த்துக்கிட்டு இந்த உணவு தொழிலுக்குள்ளே வந்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அவங்களோட.
மருதாணி, பால் அப்படிங்கிறது சீக்கிரத்திலே கெட்டு போகக்கூடிய ஒரு பொருள். ஆனா நாடு முழுக்க எல்லா மூலை முடுக்குலயும் பால் கிடைக்கணும். அப்ப பாலை தரமா பராமரிக்க என்னென்ன எந்திரங்க இருக்கு, பாலோட தரத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, எப்படி பராமரிக்கிறாங்க, இத பத்தியெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும்ல. கல்லூரியின் பேராசிரியர் DR.GM. சிவகுமார் அவங்க இத பத்தியெல்லாம் எடுத்து சொல்றாங்க.
பாலை உற்பத்தி செய்யும் போதே சுகாதாரமான முறையில் சுத்தமான பாலை உற்பத்தி செய்ய ஆவண செய்ய வேண்டும். கறந்த பால் சுத்தமாக இருந்தால்தான் அத்தகைய பாலிலிருந்து தயாரிக்கப்படும் பல்வேறு பால் பொருட்களும் தரமானதாக இருக்க இயலும். பாலை பதப்படுத்துவதன் மூலம் அதில் நோய் கிருமிகள் ஏதேனும் இருப்பின் அவற்றை அழித்து பாதுகாப்பானதாக மாற்ற இயலும். என்றாலும் அதுவே தரமானதாக சுத்தமானதாக பால் உற்பத்தி செய்யப்படும் பட்சத்தில் அவற்றின் தரம் பதப்படுத்துதல் மூலம் இன்னும் அதிகரிக்கப்படும். பாலை குளிரூட்டுவதற்கு அடுக்கடுக்கான மெல்லிய இரும்பு தகடுகளான பிளேட் சில்லர் மற்றும் குளிரூட்டும் சாதனம் போன்றவை தேவைப்படும். குளிரூட்டும் சாதனத்தில் தொட்டியில் உள்ள நீர் நன்கு குளிர்விக்கப்பட வேண்டும். பின்னர் பம்ப் மூலம் பிளேட் சில்லர்கள் ஒருபுறமும் பாலும் மறுபுறமும் குளிர்ந்த நீரும் செலுத்தப்படுகிறது. குளிர்ந்த நீரில் உள்ள குளிர்ச்சியை பால் உறிஞ்சிக்கொண்டு குளிர்ந்துவிடும். பால் தெர்மோபிளாஸ்க் அமைப்பு கொண்ட டேங்குகளில் நிரப்பப்படுகிறது. பாலை குளிர செய்வதன் மூலம் சுமார் 24 மணி நேரம் வரை பாலை கெடாமல் இருக்க செய்யலாம். கறந்த பாலில் சாதாரண அறை வெப்பநிலையில் 3 முதல் 5 மணி நேரம் வரை கெடாமல் இருக்கும். எனவே அதிகபட்சமாக 5 மணி நேரத்துக்குள் பால் உற்பத்தி செய்யப்படும் இடங்களிலிருந்து பால் பதனிடும் நிலையங்களுக்கு அடைத்து பதப்படுத்தப்பட வேண்டும். பாலை 63 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 30 நிமிடங்கள் அல்லது 72 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 15 வினாடிகள் சூடுபடுத்தி 5 டிகிரி செல்சியஸ் நிலைக்கு குளிர்வித்து பாதுகாப்பான முறையில் பையகப்படுத்த வேண்டும். இவ்வாறு இந்த குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட கால அளவுக்குள் சூடுபடுத்துவதால் பாலில் உள்ள அனைத்து நுண்கிருமிகளும் அழிக்கப்படுகின்றது.
கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா,
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய். ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வில் வாட்டம் நீங்குது.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வில் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
புள்ள, இன்னொரு முக்கியமான விஷயம், பால்ல இருந்து பன்னீர், நெய், தயிர் இப்படி நிறைய பொருட்களை தயாரிச்சு எத்தனையோ பேர் வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு வராங்க. அதே போல இந்த கல்லூரியில பயிற்சி எடுத்துக்கிட்டு இது போல பால் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிச்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு வர செங்குன்றம் ஆர். தேவேந்திரன் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்குவோம்.
இப்போ இந்த பால், தயிர், அதே போல் நெய், பன்னீர் இதெல்லாம் தயார் செய்கிறதா கேள்விப்பட்டோம். அது எப்படி கற்றுக்கிட்டு என்ன மாதிரி அதெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
எனக்கு ஃபுட் பிஸ்னஸில் வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. 2019 வந்து இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இங்கே இன்குபேஷன் சென்டர் இருக்குதுன்ற தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணி பால், பன்னீர், தயிர் இதெல்லாம் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன் 3 டேஸ் கோர்ஸில். இந்த 3 டேஸ் கோர்ஸ்க்கு அப்புறம் இன்குபேட்டியாக 1 இயர் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டேன் சார்.
அதில் என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
வரும்போது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இந்த மார்க்கெட்லாம் பாதாம் மில்க்னு ஒன்று விற்கும். அதை பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கார், நம்ம பண்ணி கொடுத்தா அவர் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுவார்ன்றத நோக்கத்துக்காக தான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான பொருள் செய்யணும் அப்படின்றத இங்கே ஒரு மேடம் இருந்தாங்க, அவங்க மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற பாதாம் மில்க், மற்ற மில்க், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா கேரட் மில்க்னு சொல்லி நேச்சுரலாக கேரட்லேருந்து சாறு எடுத்து அதை பாலில் வந்து கலந்து ஏலக்காலாம் போட்டு ஒரு ப்ராடக்ட் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன் சார். அதுவே வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்கமாக இருந்துச்சு, ஆரோக்கியமான பொருள் பண்ணுறோம் அப்படின்றதுனால.
நீங்கள் இங்கே பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க, கற்றுக்கிட்டீங்க. கற்றுக்கிட்டு ஆரம்பிக்கும்போது என்னென்னலாம் கவனத்தில் வச்சு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியிருந்ததுங்க?
என்னென்ன கவனத்தில் வைக்கணும்னா பேக்கிங் ரொம்ப மெயின். அந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளோ நாள் செல்ஃப் லைஃப் வரும், அதை எப்படி வந்து கெட்டு போகாமல் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
அந்த தயிர் தயார் பண்ணுறதுங்கிறது எப்படி தயார் பண்ணுறீங்க? இப்போ வணிக ரீதியாக செய்யும்போது அது எப்படி அந்த ப்ராசஸ்ங்கிறது எப்படி பண்ணுறீங்க?
தயிர் பண்ணுற முறை எப்படின்னா பாலை வந்து 90 டிகிரி காய்ச்சணும். 90 டிகிரி காய்ச்சின பாலை இயற்கையான முறையில் ஆற விட்டு டெம்பரேச்சர் 40 டிகிரி வரும்போது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற புளிப்பு தயிரை அதில் புற ஊற்றி ஒரு 3 மணி நேரம் மறுபடியும் வெளியவே தான் வச்சுருக்கணும். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ வீட்டில் பயன்படுத்துறோம்னா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்போ கமர்ஷியலாக நம்மள மாதிரி கம்பெனியில் பண்ணால் கோல்ட் ரூம் வச்சுருப்போம், 4 டிகிரி கோல்ட் ரூம். அதில் எடுத்து வச்சோம்னா அடுத்த 12 மணி நேரத்தில் தயிராக மாறிடும்.
இப்போ அடுத்ததாக பன்னீர் தயார் பண்ணுறதை பற்றி சொல்லுங்களேன்.
பன்னீர்லேயே 2 வகை இருக்குது. வாடிக்கையாளருக்கு எந்த அளவுக்கு தெரியும் தெரியல மக்களுக்கு இன்றைக்கி. அதாவது கொழுப்பு நீக்கப்பட்ட பால்லேருந்து செய்கிற பன்னீர் ஒன்று இருக்குது, முழு கொழுப்பில் உள்ள பன்னீர் இருக்குது. பன்னீர் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 டிகிரி வந்து பாலை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச பாலை ஒரு பாத்திரத்தில் இறக்கிட்டு, இப்போ நம்ம முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்கிறோம் அப்படின்றப்போ லெமன் எலுமிச்சை சாறு அதில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா பால் வந்து முறியும். முறிஞ்ச உடனே ஒரு காட்டன் துணியில் அந்த பாலை, முறிஞ்ச பாலை எடுத்து அதில் ஊற்றி எல்லா தண்ணியும் ட்ரை பண்ணிவிட்டு மோல்டு இருக்கும் நமக்கு சைஸ், அதாவது ரவுண்டு மெத்தடில் மேக்ஸிமம் கமர்ஷியலாக பண்ணுறோம் இல்லாமல் ஸ்கொயரை தான் பண்ணுவாங்க, கட்டமான இதில் தான் பண்ணுவாங்க. அதில் அந்த மோல்டில் இந்த வடிகட்டின தண்ணி மீதி இந்த அந்த பாலை வந்து போட்டு மோல்டு பண்ணிங்கன்னா ஒரு ஷேப்புக்கு வந்துடும். அந்த மோல்டு பண்ணி ஒரு 15 நிமிஷம் அப்படியே அந்த மோல்டுலேயே இருக்கணும். அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்ச உடனே அந்த பன்னீரை எடுத்து பார்த்தீங்கன்னா சாதாரண தண்ணி, அந்த தண்ணியில் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் போட்டு வைக்கணும். எதுக்குன்னா அந்த சூடுத்தன்மை வந்து போகிறதுக்காக. அது முடிஞ்சு 15 நிமிஷம் கழிச்சு குளிர்ந்த நீர், ஐஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, ஃப்ரீசரில் வச்சு நல்லா சில் பண்ணி நார்மல் வாட்டரில் இருந்து இதை எடுத்து ஐஸ் வாட்டரில் போட்டு அதில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து நம்ம கட் பண்ணி என்ன ஆர்டர் இருக்கோ. இப்போ ஜென்ரலாக நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 200 கிராம் பேக்கெட்டில் பண்ணுவோம் பன்னீர். சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு 3 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ, நாங்கள் 500 கிலோ வரைக்கும் பன்னீர்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியும் பண்ணலாம்.
எளிமையாக ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர் இருக்காருன்னா அவர் இந்த தொழிலில் ஈடுபடணும் அப்படின்ட்டு நினைக்கிறாருன்னா அவர் என்னென்னலாம் கவனத்தில் வச்சு செயல்படணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
வரலாம், தவறு இல்லை. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ரொம்ப ஒரு யோசனை பண்ணி, ஏன்னா இது வந்து எளிதில் கெட்டு போகிற பொருள், அடுத்த 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த பாலை வந்து ப்ராடக்டாக நீங்கள் மாற்றணும். இந்த மாதிரி ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்ககிட்ட கலந்து பேசலாம். இது போக வந்து இங்கெல்லாம் போயிட்டு அவங்க பயிற்சி பெறலாம். பயிற்சி பெற்றுட்டு எது ரொம்ப நாள் செல்ஃப் லைஃப் இருக்குது அந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ணணும். அதுக்கான வழிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையும் நிறைய தெரிஞ்சிக்கணும், பொறுமை இருக்கணும். இது போக ரொம்ப கிளியராக முதலீடு எவ்வளோ தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது இருந்தால் மட்டுமே தான் இதில் வரணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா அதுக்கு முதலீடு தேவைப்படுது. ஆனால் இவர் ஒரு 2.5 லட்ச ரூபா வச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாருன்னா உறுதியாக 90% அவர் வந்து தோல்வி பெறுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உணவுப் பொருளை மட்டும் பார்த்தீங்கன்னா தரம் இருக்கணும், பேக்கேஜிங் இருக்கணும், லைசன்ஸ், அதுக்கான எல்லா லைசன்ஸும் நீங்கள் எடுத்து தான் இருக்கணும். எதுலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. 99% செஞ்சு நான் 1% செய்யலைன்னா ஃபெயிலியர் தான். 100% நீங்கள் எல்லாத்துலேயுமே சரியாக இருந்தால் மட்டும்தான் உணவு தொழிலை வந்து ஜெயிக்க முடியும். அதில் பிராண்டிங் இருக்குது, பேக்கேஜிங் இருக்குது, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு முறையாக நம்மளால் முடியுன்ற பட்சத்தில் உறுதியாக இறங்கி செய்யலாம், ஜெயிக்கலாம்.
சுத்தமான பால்ல இருந்து சுத்தமான நெய் எப்படி தயாரிக்கிறது, அதுக்கு என்னென்ன எந்திரங்க வேணும், பக்குவமா தயாரிச்சு எப்படி அதை விற்பனை செய்யலாம், இத பத்தியும் நாம தெரிஞ்சுக்கணும்ல. திருநீர்மலை முகமது ஃபாசில் ரஹ்மான் அவங்க எடுத்து சொல்றாங்க, அதையும் கேட்டுப்போம்.
நெய் தயாரித்து அதை விற்பனை செய்வதை ஒரு தொழிலாக நீங்கள் எடுத்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி நீங்கள் வந்து இந்த தொழில் செய்யலான்ட்டு எப்படி ஆரம்பிச்சிங்க?
நான் சிவில் பேஸ்டு. ஸோ படித்து முடிச்சுட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வேலை பார்க்கும்போதே பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு ஒரு தாட். ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு நாலேஜ் கிடையாது. அப்போ என் கூட உள்ளவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் விசாரிக்கும் போது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் உள்ளே போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் இப்போ மக்களுக்கு எது டிமாண்ட் இருக்குது, எந்த பொருளை குவாலிட்டியாக கொடுத்தா மக்கள் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்ததில் டைரி இண்டஸ்ட்ரி. ஸோ டைரி இண்டஸ்ட்ரியை செலக்ட் பண்ணோம். எதில் அதிகமாக ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்றப்ப வந்து value order product. Value order ப்ராடக்ட்டில் நம்மளால் ஈஸியாக எதை அப்ரோச் பண்ணி, ஏன்னா எனக்கு வந்து டைரியில் பேசிக்காக எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. ஸோ என்னால் ஈஸியாக எதை லேர்ன் பண்ணிவிட்டு என்னால் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து சர்வே பண்ண முடியும்னு யோசிச்சதில் வந்து அப்வியஸ்லி வந்து நான் செலக்ட் பண்ணது நெய்.
அதற்கு பயிற்சிலாம் தேவைப்படும் இல்லைங்களா?
சார் கண்டிப்பாக வந்து பயிற்சி இல்லாமல் எந்த பிஸ்னஸையும் பண்ண முடியாது சார். டெக்னாலஜிஸ் எங்கே லேர்ன் பண்ணிக்கிறது அப்படின்னு விசாரிக்கும் போது என்னுடைய நண்பர் மூலமாக கேள்விப்பட்டேன், இங்கே அலமாதியில் வந்து இந்த மாதிரி college of food and dairy டெக்னாலஜின்ட்டு ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ அங்கே வந்து இந்த மாதிரியான ஆண்டர்பிரனர்ஸ்க்கு வந்து 3 டேஸ் வந்து ப்ரோக்ராம் வைக்கிறதாக வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அதன் வழியாக இங்கே வந்தது தான் வந்து காலேஜுக்குள்ளே வந்தது. இங்கே அந்த 3 நாள் ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்ட அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இந்த கல்லூரி வளாகத்திலே வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் வந்து இருக்குது. அந்த இன்குபேஷன் சென்டர் நம்ம அக்சஸ் பண்ணிக்கலான்றது அதுக்கு அடுத்து தான் தெரிஞ்சது. அது மூலியமாக தான் நான் உள்ளே வந்து என்னுடைய எல்லா நாலேஜும் நான் இங்கே கெயின் பண்ணது தான். பயிற்சியில் முக்கியமாக வந்து என்ன ப்ராடக்ட் நம்ம எடுக்கணும், அந்த ப்ராடக்டான ரா மெட்டீரியல் மூலப்பொருள் அது என்னது, அந்த மூலப்பொருள் எங்கேருந்து வாங்கணும், என்ன ரேட்டுக்கு வாங்கணும், அது என்ன கன்சிஸ்டன்சி, என்ன குவாலிட்டியில் வாங்கணும், எப்படி ப்ராசஸ் பண்ணணும், அந்த ப்ராசஸ் பண்ண பொருளை வந்து எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி மார்க்கெட்டில் கொண்டு போய் வந்து கொடுக்கணும், ஸோ செஞ்ச பொருளை எப்படி பாதுகாக்கணுன்றதும் இங்கே தான் சொன்னாங்க.
அதாவது இப்போது பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் தனியாக ஒரு யூனிட் மாதிரி வெளியில் போயிட்டு நீங்கள் சொந்தமாக ஆரம்பித்து அந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் எந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறீங்க?
இன்றைக்கு தேதி வரைக்கும் இந்த காலேஜிலோட இன்குபேஷன் சென்டர் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு இங்கே உள்ள அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. ரெண்டாவது, நான் இன்னும் வெளியே வந்து தனியாக பிளான்ட் போடுற அளவுக்கு வந்து நாலேஜ் இன்னும் கெயின் பண்ணல. ஏன்னா நான் பிஸ்னஸில் உள்ள வந்து 3.5 வருஷம் தான் ஆகுது. ஸோ வெளியே இருக்கிறது பெரிய பெரிய பிராண்ட்லாம் வெளியே இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து வெல் நாலேஜில் வந்து அவங்க இருக்காங்க. எனக்கு வந்து இன்னும் சில சில டவுட்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது. அதை கிளியர் பண்ணுற சப்போர்ட் ஃபுல்லாமே வந்து இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் வந்து.
இப்போ அந்த இன்குபேஷன் சென்டரை பற்றி சொல்லுங்களேன்.
இன்குபேஷன் சென்டர் அந்த ஊக்குவிப்பு மையத்தில் வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உள்ளே இருக்கும். பால் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், நெய் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பன்னீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பிக்கிள் இந்த ஊறுகாய் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து பிளான்ட் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பேசிக் லெவலில் செய்யக்கூடிய ஒரு என்டர்பிரனருக்கு என்னென்ன தேவைப்படுமோ அந்த மாதிரியான வசதிகள் வந்து இங்கே எல்லாமே இருக்குது. அதை தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து அது உள்ளே வர்றதுக்கு கேட்டகரிஸ் இருக்குது. உள்ளே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உள்ளே வரணும். கேட்டகரி ஏ, பி, சின்ற 3 கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரி ஏன்றது ஃபார்மர்ஸ் கூடியது, விவசாயிகள் கூடியது. கேட்டகரி பின்றது என்டர்பிரனர்ஸ் கூடியது. கேட்டகரி சின்றது கார்பரேட் கம்பெனிஸ் கூடியது. நான் வந்து கேட்டகரி பியில் உள்ளே வந்தேன். என்டர்பிரனரில் வந்ததுனால என்னுடைய ஃபீஸை நான் சொல்கிறேன். இன்குபேட்டியை ஜாயின் பண்ணுறதுக்கு அரௌண்ட் 35,000 வரைக்கும் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கடுத்து ஆனுவல் வந்து ரெனுவல் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது அரௌண்ட் ஒரு 12,000 வரைக்கும் வரும். இதை தவிர்த்துட்டு நம்ம மாதம் மாதம் ப்ராசஸ் பண்ணுற பொருளுக்கு, இப்போ பாலாக நம்ம ப்ராசஸ் பண்ணோம்னா ஒரு லிட்டருக்கு 3 ரூபா ப்ராசஸிங் சார்ஜ் கொடுக்கணும். இதை தவிர்த்துட்டு இபி அமௌண்ட்டை வந்து நம்ம இங்கே கட்டுற மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் நெய் தயார் பண்ணுறது அப்படின்னாக்கா அதுக்கு பால் தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாம்,
அது எவ்வளோ வாங்குவீங்க, எங்கேருந்து வாங்குவீங்க, அதை எப்படி இங்கே கொண்டு வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க,
முதல் மூலப்பொருள் வந்து எங்களுக்கு பால் தான். இப்போ ஓரளவு எங்களுக்கு வால்யூம் அதிகமானனால எங்களுக்கு வந்து பால் வந்து அந்தளவுக்கு கிடைக்கல. ஸோ நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, பால்லேருந்து க்ரீம் எடுத்து க்ரீமை பட்டர் ஆக்கி பட்டர்லேருந்து நெய் காய்ச்சுவோம். இதுதான் வந்து ப்ராசஸ்.
எந்த அளவுக்கு இங்கே தயார் பண்ணலாங்க?
சார், இங்கே வந்து ஓவராலாக வந்து பட்டரை வந்து கீயாக கன்வெர்ட் பண்ணணும்னா இங்கே உள்ள மிஷினரிஸோட கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு வந்து ஹாஃப் டன் வந்து பண்ணலாம். பாலை க்ரீமாக மாற்றணும், க்ரீமை வந்து பட்டராக மாற்றணும்னு சொன்னாக்கா ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு நாளைக்கு சாலிடாக 500 லிட்டர் வந்து பண்ணுற அளவுக்குடைய கெப்பாசிட்டி நம்மளுடைய கல்லூரி வளாகத்தில் உள்ள இன்குபேஷன் சென்டரில் பயிற்சி மையத்தில் இருக்குது. மேபி இப்படி ஒரு இன்குபேஷன் சென்டர் இல்லைன்னு சொன்னாக்கா நான் இந்த அளவுக்கு வந்திருப்பேனான்றது தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்னால் ப்ரொக்யூர் பண்ணியிருக்க முடியுமான்றது தெரியல.
இந்த இன்குபேஷன் சென்டரை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தொழிலை செய்வதுங்கிறது லாபகரமானதாக இருக்கா எப்படிங்க?
சார், கண்டிப்பாக லாபகரமானது தான். ஏன் சொன்னாக்கா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து மிஷினரிஸோடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஜீரோ. ஸோ ரெண்டாவது வந்து எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ்ட்டு வந்து எனக்கு நாலேஜ் நான் வந்து கெயின் பண்ணிக்கிறேன். என்னுடைய ப்ராடக்ட்டை வந்து எப்படி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறது, என்னுடைய ப்ராடக்ட்டோட குவாலிட்டி எப்படி ரைஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே உள்ளவங்களே எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. பேசிக்காகவே இது வந்து college of food and dairy technology அப்படின்றப்ப அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ், அட்வான்ஸ் நாலேஜ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கிறனால அவங்கள்ட்ட நான் கேதர் பண்ணிக்கிறேன்றது எனக்கு இங்கே ரொம்ப உதவியாக தான் இருக்குது.
அடடா செல்வி, பால்வளத்துறை எவ்வளவு சிறப்பா இயங்குது பாரு. என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் வந்திருக்கு பாரேன். பால்ல இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்க பயிற்சியும் தராங்க. நாம பயன்படுத்த எந்திரங்களும் இங்க இருக்கு பாரேன்.
ஆமா மருதாணி, சுய தொழில் தொடங்க நினைக்கிற அம்புட்டு பேரும் இங்க பயிற்சி எடுத்துக்கலாம் பாரு.
சரியான பயிற்சி எடுத்துக்கிட்டு செய்யற எந்த தொழிலும் முன்னேற்றம் அடையிறது உறுதியாச்சே. காலத்துக்கு ஏத்த மாதிரி பால் துறையில ஆராய்ச்சிகளும் மாற்றங்களும் நடந்துகிட்டே இருக்குல்ல. காலத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் மாறிக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
சரியான பயிற்சி எடுத்துக்கிட்டு இங்க இருக்கிற எந்திரங்களையும் பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறின இங்க பேசினவங்கள கேக்கும்போது எம்புட்டு தெம்பா இருக்கு பாத்தியா?
செல்வி, இங்கன கூட்டிட்டு வந்ததுக்கு உனக்கு தான் இல்ல நன்றி சொல்லணும். எங்க கறவை மாடுகளும் நிறைய பால் கொடுக்குதுல்ல. இங்க இவங்க சொன்னதை மனசுல வச்சு பயிற்சியும் எடுத்துக்கிட்டு நாங்களும் பால்ல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கணும். அடுத்து என்ன செய்யலான்னு குழப்பத்துல இருந்தோம்ல, நீ தெளிவான பாதையை காட்டிவிட்ட.
மருதாணி இப்படி தெம்பா பேசினா தானே நல்லா இருக்கு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.